எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அறிந்து கொள்வோம்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி எவ்வளவு முக்கியங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பங்கு வகிக்கிறாங்க, அவங்க இருக்கும்போது அவங்க இல்லாத போதும் அவங்களோட ரோல் என்ன அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம் இது என்னன்னா, விஸ்டம் அண்ட் லைஃப் லெசன்ஸ். அதாவது இவங்க கிட்ட இருந்து இவங்க வந்து தாத்தா பாட்டி கிட்டேருந்து வந்து இவங்க நிறைய வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுப்பாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க, அது நல்ல அனுபவத்தையும் கொடுக்கும். ரெண்டாவது அன்கண்டிஷனல் லவ். அவங்களால வந்து அன்கண்டிஷனல் லவ் கொடுக்க முடியும். அதாவது ஒரு லிமிட்டே இல்லாத லவ் கொடுக்க முடியும் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு, பேரம்பேத்திகளுக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அண்ட் ஹெரிட்டேஜ். நம்மளுடைய முன்னோர்கள் பற்றி அவங்க சொல்லித் தருவாங்க. அவங்களோட குடும்ப வரலாறு, நம்ம இதை தான் பின்பற்றணும், நம்ம இப்படி தான் இருந்தோம், என்ன வாழ்க்கை முறை எல்லாத்தையுமே தாத்தா பாட்டியானவங்க சொல்லி கொடுப்பாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ரோல் மாடல்ஸ். அவங்க வந்து தன்னுடைய பேர பேத்திகளுக்கு ரொம்ப பெரிய ரோல் மாடலாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு ஜெனரேஷன்ஸ் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையுமே தன்னோட பேர பிள்ளைகளோட ஷேர் பண்ணிப்பாங்க. அஞ்சாவது குவாலிட்டி டைம். இன்னைக்கு நம்ம நிறைய பேரால செலவு பண்ண முடியாத ஒரு விஷயம், அதாவது விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் குவாலிட்டி டைம். அதை தன்னுடைய பேரம்பேத்திகளுக்காக கொடுக்கக்கூடிய ஒரே உறவு பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி தான். அஞ்சாவது சப்போர்ட் சிஸ்டம். அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே எல்லா விதத்துலையுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க ஏதாவது துவண்டு போனால் கூட அவங்கள மோட்டிவேட் பண்ணி, நீ வந்து நல்லா பண்ணியிருக்க, நீ நல்லா இருக்க அப்படின்னு, இது அழகாக இருக்கு, சூப்பர் அப்படின்லாம் சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணுவாங்க. அஞ்சாவது ட்ரெடிஷன் கீப்பர்ஸ். அதாவது நம்மளுடைய பண்பாடு, பாரம்பரியம் இது எல்லாத்தையும் எப்படி பாதுகாக்கணும், நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், இந்த மாற்றமா உள்ள உலகத்துல நம்ம எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. ஆறாவது பிளேமேட்ஸ் அண்ட் கான்ஃபிடென்ஸ். இவங்க வந்து இவங்களோட ரொம்ப பெரிய பிளேமேட்டா இருப்பாங்க. அதாவது விளையாட்டுக்கு நல்ல தோழராக இருப்பாங்க. எல்லா விளையாட்டுகளும் தன் பேர பிள்ளைகளோட விளையாடக்கூடிய உறவு தாத்தா பாட்டி உறவு தான். ஏன்னா அவங்களுக்கு டைம் போகணும்ல. இமோஷனல் ஸ்டெபிலிட்டி, அதாவது ஒரு குழந்தையோட மனநிலையை சீரா வச்சுக்கிறதுக்கு தாத்தா பாட்டியோட ரோல் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து தனியா இருக்கும்போது, இப்போ அப்பா அம்மா விட்டு வேலைக்கு போயிட்டாங்கன்னா தனியா இருப்பாங்க. அதை பேலன்ஸ் பண்ற அந்த பவர் வந்து தாத்தா பாட்டிகளுக்கு நிச்சயமா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஜசி ஆஃப் லவ். அவங்க இருந்த போதும் அவங்களுக்கு எவ்வளோ லவ் கொடுத்தாங்களோ, அவங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ, அது எல்லாத்தையுமே தன்னுடைய குழந்தைகள், அதாவது தன்னுடைய பேரம்பேத்திகள் வந்து பிற்காலத்திலையும் அதை நினைச்சு பார்த்து நல்லபடியாக அவங்க வாழ்க்கை முறையை கொண்டு போறதுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும்.